கபிலவஸ்து இயற்கை கொஞ்சும் அழகிய நாடு. அந்த நாட்டை சுத்தோதனா என்ற மன்னர் ஆண்டு வந்தார். ஒரு நாள் அவர் மனைவி மகாமாயாவிற்கு ஒரு அபூர்வமான கனவு தோன்றியது.
என்ன என்ன ஆயிற்று மகாமாயா?
ஒரு மிகச்சிறந்த அனுபவம் அரசே. ஒரு கனவு. வானத்திலிருந்து ஒரு ஒளி, உலகில் உள்ள அனைத்து வெளிச்சமும் ஒன்று சேர்ந்தது போல் நம் அரண்மனையை நோக்கி வந்தது. அதிலிருந்து ஒரு வெள்ளை யானை, அதுவும் நான்கு தந்தங்களைக் கொண்ட வெள்ளை யானை, என் முன்னால் நடனமாடி என்னை ஆசீர்வதித்து ஒளியாக என் வயிற்றுக்குள் சென்று விட்டது. சுத்தோதனா மறுநாள் தன் அவையில் உள்ள அறிஞர்களிடம் ராணியின் கனவை பற்றியும் அதன் காரணத்தை பற்றியும் கேட்டார்.
மன்னா, மகாராணியின் இந்த கனவு இனி நடைபெறப் போகும் ஒரு நல்ல சம்பவத்தின் முன்னறிவிப்பு. உங்களுக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறான். அவனால் இந்த உலகம் முழுவதும் நன்மை அடையப் போகிறது.
இந்த செய்தி அரச குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சியை உண்டாக்கியது. வழக்கப்படி குழந்தை பெறுவதற்காக மகாமாயா தன் தாய் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். சற்று தூரம் சென்றவுடன் லும்பினி என்னும் தோட்டத்தை அடைந்தார். அங்குள்ள ரம்யமான சூழ்நிலையில் சற்று இளைப்பாற விரும்பினார்.
சிறிது நேரம் சென்றவுடன் மகாமாயா அழகிய குழந்தையை பெற்றெடுத்தார். எல்லோரும் அக்குழந்தையின் அழகில் மயங்கி நின்றனர். குழந்தை எழுந்து நடக்க ஆரம்பித்தது. குழந்தையுடன் ராணி அரண்மனைக்கு திரும்பினார். குழந்தை பிறந்த செய்தி கேட்டு நாடே மகிழ்ச்சியில் திளைத்தது. மன்னர் தன் குழந்தைக்கு சித்தார்த்தா என்று பெயரிட்டார். அரண்மனையில் இளவரசர் பிறந்த மகிழ்ச்சியை எல்லோரும் கொண்டாடிக் கொண்டிருக்கும் போது அசிதா என்ற முனிவர் அங்கு வந்தார். அவர் உலக ஆசைகள் அனைத்தையும் துறந்து காட்டில் வாழ்பவர். பல காலமாக யாருக்கும் காட்சி தராதவர். அவர் வருகையைக் கண்ட அரச தம்பதியினர் ஆச்சரியம் கொண்டனர்.
மன்னா, இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல. இந்த உலகை ஆளப் பிறந்தவன். உடல் வலிமையால் அல்ல, ஆன்மீக வழியில். முடியாது. இவன் இந்த நாட்டை, இந்த உலகை ஆளப் பிறந்தவன், மக்கள் மனங்களை அல்ல. அது மட்டுமல்ல மகாராணி அவர்களே, தாங்கள் இன்னும் சில நாட்களில் இந்த பூவுலகை விட்டு விண்ணுலகை அடைவீர்கள். யாரங்கே? இவரை உடனடியாக வெளியேற்றுங்கள்.
மகான் கூறியது போல மகாராணி மறைந்தார். அன்று முதல் அவரது தங்கை சித்தார்த்தாவை மிகவும் அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்தார்.